Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சமையல் ரெசிபியில் ரெண்டு கொழுக்கட்டை வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். நீங்கள்லாம் vinayagar chathurthi எப்படி கொண்டாடினீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ரெண்டு வெரைட்டி கொழுக்கட்டை நான் எப்படி செஞ்சேன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு வச்சு ஒரு கொழுக்கட்டைங்க. அதுக்கு முதல்ல ஒரு காஞ்ச துணியில் இட்லி பானை எந்த ஸ்டீம் இதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி மூட்டையாக கட்டி அந்த கோதுமையை கோதுமை மாவை நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் இதை எடுத்து தட்டில் கொட்டி சூட்டோடையே இதை வந்து நல்லா உடச்சி விடணும். உடச்சி விட்டு நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடில் கொஞ்சம் சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா உடஞ்சிரும். சீக்கிரமாக உடஞ்சிருங்க. கட்டியெல்லாம் நல்லா ஈவனாக இதானோன்னே நம்ம இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவு பிசையணும். ஒரு கப்பு இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டு கப்பு மா கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு அரிசி மாவும் எடுத்துக்கணும். பதப்படுத்தின அரிசி மாவு வறுத்தது, வறுத்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, இடியாப்பம் புட்டுக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த மாவு தான். இந்த நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி மாவு, இதுதான் கணக்கு. இந்த வேக வச்ச கோதுமை மாவு. அதுக்கப்புறம் இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு இந்த நம்ம தண்ணி கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவை ஒன்று சேர கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற்றி பிசையணும். ரொம்ப ஊற்றிடக்கூடாது. சில மாவு கொஞ்சம் கம்மியாக இழுக்கும், சில மாவுங்க கொஞ்சம் ஜாஸ்தி இழுக்கும். அதனால் நான் மூணு கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். அதை தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக செய்ய வரும். இதுக்கு வந்து ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு, இதை வந்து வெறும் வாணலியில் வந்து சு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம குக்கருக்கு மாற்றிட்டு நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு மிதக்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ரொம்ப ஜாஸ்தி தண்ணி வைக்கக்கூடாது, தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிட்டிகை உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணியெல்லாம் கரெக்டாக வெந்திருக்குது. இந்த லைட்டாக பருப்பு மலர்ந்துருக்கணும். அதே சமயம் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் ஒரு கப்பு ஒரு கப்பு பருப்புக்கு ஒரு கப்பு தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் பொடிச்ச ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் வெல்லத்தை வந்து நான் நல்லா திக்கு பாவாக காய்ச்சி வச்சுருக்கேன். பாவுன்னா கெட் பாகுப்பதம் இல்லை, கொஞ்சம் திக்காக நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஸ்டேஜில் கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கலரும், அந்த தண்ணி வற்றி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்து கலந்து இறக்கி வச்சுக்க வேண்டியதான். இறக்கி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கணும். மாவு நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி மெலீசாக தேய்க்கலாங்க. மெலீசாக நல்லா சொப்பு மாதிரி செஞ்சுட்டு அதுக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்கை வைக்கணும். இது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஹார்ட் மீன்ஸ் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கோதுமை மாவு வந்து இலகுற தன்மை உள்ளது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வைக்கணும். நல்லா கிளறிட்டு நம்ம போலி சுடுவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக மெலீசாக வந்திருக்கு. இது மறுநாள் சாப்பிட்டா கூட நீங்கள் வந்து சாஃப்டாகவே இருக்கும். எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி இருக்கும். பாருங்கள், மோதகம் டைப்பில் ஒன்று செஞ்சுருக்கிறேன். இது விரிசெல்லாம் விடாது. நம்ம பொறுமையாக செஞ்சு வச்சு அதுக்கப்புறம் கூட இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். மற்ற இதுலன்னா நம்ம உடனே உடனே வேக வைக்கணும். இது வந்து எல்லா மாவும் நீங்கள் பண்ணிவிட்டு கூட வேக வைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. நல்ல மெலீஸாக இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும் இந்த கோதுமை மாவில் செய்கிறது. அதுக்கடுத்து அரிசி மாவு வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு எள்ளை வறுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அரிசி மாவு, இது நல்லா வறுத்த அரிசி மாவு, அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூனு மைதா. இதுதான் கணக்கு. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு ஸ்பூன் மைதா. இது எதுக்காக சேர்க்குறோன்னா ம விரிசல் வராமல் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு தான் இந்த ஒரு ஸ்பூன் மைதா மாவு. நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்க வச்சு இது வந்து ஊற்றி கலரக்கூடாது. இந்த மெத்தடில் தான் இந்த மாவு வேக வைக்கணும். பாருங்கள், உப்பு போட்டுட்டு நான் மாவு ரெண்டு கப்பு மாவை அப்படியே நடுவில் கொட்டிட்டு தண்ணி வந்து அப்படியே இருக்கணும், கிளறக்கூடாது. அடியில் தண்ணி இருக்கணும், மேலே வந்து மாவு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு கப்பு மாவையும் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வைங்க. வச்சிங்கன்னா மாவு நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், அடியெல்லாம் பிடிக்காது. அடியில் தண்ணி இருக்கணும். அதுக்கு தான் சொன்னேன் கலராமல் அப்படியே கொட்டி மூடி வச்சிட சொன்னேன். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்ல ஸ்மூத்தாக நீங்கள் வந்து சொப்பு செய்கிறதுக்கு அழகாக வரும் இந்த மாவு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. இந்த கொழுக்கட்டை பாருங்கள் எவ்வளோ மெலிசாக கப்பு செஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ, நான் நல்லெண்ணெயில் தொட்டு தான் இந்த மாதிரியெல்லாம் செய்வோம் எங்கள் ஊர் வழக்கப்படி. பாருங்கள் எவ்வளோ அழகாக மெலிசாக வருது பாருங்கள்.
இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங் வந்து இதுக்கு வந்து தனித்தனியாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் அது வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த எள்ளும் வேர்க்கடலையும் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல வறுத்தது, அது ஒரு அரை ஸ்பூன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பொடிச்ச வெல்லம். இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா இருக்காதுங்க, இந்த வெல்லம் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இன்னும் கூட துருவலில் துருவி கூட சேர்க்கலாம், இன்னும் சாஃப்டாக இருக்கும். நான் நுணுக்கி தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி ஓரங்களை மடித்து விட்டு நம்ம ஒன்று சேர்த்து வைக்க வேண்டியது தான். இட்லி பானையில் ஒரு பத்து நிமிஷம் இந்த கொழுக்கட்டைங்களை வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை ரெடிங்க. இந்த ரெண்டு கொழுக்கட்டையில் உங்களுக்கு எந்த கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் எங்கேயாவது ஊருங்களுக்கு போகும்போது இதை இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகணுன்னா தேங்காவை வந்து நல்லா வ வறுத்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கோதுமை மாவு கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் ஆறுனா கூட சாஃப்டாக இருக்கும். நாங்கள் வந்து சாதம் பொரியல் எல்லாம் வச்சு தான் கொழுக்கட்டை சுண்டல் வச்சு சாமி கும்பிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி கும்பிட்டீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thank you.